ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். பீகார் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவு. பீகாரில் இரண்டு கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடந்து வருகிறது. முதல் கட்ட தேர்தல் கடந்த ஆறாம் தேதி நடந்தது. நூற்று இருபத்தி ஓரு தொகுதிகளில் நடந்த இந்த தேர்தலில் துணை முதல்வர் விஜயகுமார் சின்ஹா, எதிர்க்கட்சித் தலைவர் தேஜஸ்வி யாதவ் உள்பட ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வேட்பாளர்கள் களம் கண்டனர். இதில் அறுபத்து நான்கு புள்ளி ஆறு ஆறு ஓட்டுகள் பதிவானது. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெற்றது. இறுதி நாளான இன்று தங்கள் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இண்டி கூட்டணியின் கட்சித் தலைவர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிரமாக ஓட்டு சேகரித்தனர். இரண்டாம் கட்டமாக நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நவம்பர் பதினோராம் தேதி ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. இரு கட்டங்களாக பதிவான வாக்குகள் நவம்பர் பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ரேஷன் கடையில் இல்லை. திமுக அரசின் டோட்டல் ஃபெயிலியர். மத்திய அரசு கொடுத்தும் மக்களுக்கு போய் சேரல. தமிழக ரேஷன் கடைகளில் மக்கள் கோதுமையை இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம். அதற்காக மாதந்தோறும் மத்திய அரசு கோதுமையை ஒதுக்கீடு செய்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் வரை பதினேழாயிரத்து நூறு டன் கோதுமையை மத்திய அரசு வழங்கியது. மார்ச் மாதம் முதல் எட்டாயிரத்து ஐநூற்று எழுபத்து ஆறு டன் கோதுமை ஒதுக்கப்படுகிறது. எனவே தமிழகத்தில் ரேஷன் கார்டுதாரர்கள் தலா ஒன்று அல்லது இரண்டு கிலோ கோதுமையை இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கார்டுதாரர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப கடைகளுக்கு அனுப்ப வேண்டிய பொருட்களின் விவரத்தை மாத இறுதியில் நுகர்பொருள் வாணிபக் கழகத்திற்கு உணவு வழங்கல் துறை தெரிவிக்கிறது. அதற்கேற்ப முப்பத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் அனுப்பப்பட வேண்டும். ஆனால் பொருட்களை அனுப்புவதில் நுகர்பொருள் வாணிபக் கழகம் தாமதம் செய்வதால் கடைகளில் பொருள் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இம்மாதத்திற்கு எட்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ள நிலையில் இரு வாரமாகியும் எல்லா ரேஷன் கடைகளுக்கும் கோதுமை அனுப்பப்படவில்லை. இதனால் பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று கடைகளில் கோதுமை இல்லாததால் கார்டுதாரர்களுக்கு விநியோகம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண் இயக்குநர், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் ஆகியோருக்கு உணவு வழங்கல் துறை இயக்குநர் சிவராசு அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: இம்மாதத்திற்கு எட்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமை ஒதுக்கீடு செய்யப்பட்டும் கடந்த ஆறாம் தேதி நிலவரப்படி பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று கடைகளில் கோதுமை இருப்பு இல்லை. இது மிகவும் வருந்தத்தக்கது. எனவே கார்டுதாரர்களுக்கு கோதுமை தங்குதடையின்றி கிடைக்க வாணிபக் கழக கிடங்குகளிலிருந்து அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் ஒரு நாளுக்குள் கோதுமையை அனுப்ப வேண்டுமென அந்த கடிதத்தில் உணவு வழங்கல் துறை இயக்குநர் சிவராசு கூறியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இம்மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி இரண்டு டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தும் அதை முறையாக ரேஷன் கடைகளுக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு விநியோகம் செய்யவில்லை. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என்று செய்திகள் வருகின்றன. ஏற்கனவே துவரம்பருப்பு, பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்ட போதே இந்த அரசை எச்சரித்தும் மிகுந்த மெத்தன போக்குடன் தான் செயல்பட்டது. திமுக ஆட்சியில் மற்ற துறைகளைக் காட்டிலும் நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது போலும். நெல் கொள்முதல் முதல் கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட டோட்டல் ஃபெயிலியராக இருக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். உடனடியாக கோதுமை ரேஷன் கடைகளுக்கு சென்று சேர்வதை உறுதி செய்யுமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.
கோவாவில் அயன்மேன் போட்டி, பட்டைய கிளப்பும் அண்ணாமலை, பரபரப்பை பற்ற வைக்கும் வீடியோ. பதவி என்பது வெங்காயம் மாதிரி, உரிக்க உரிக்க ஒன்றுமே இருக்காது என அரசியல் தத்துவம் சொன்னவர் தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை. பாரதிய ஜனதா தலைவராக இருந்தபோது குடும்பத்துடன் செலவிட முடியாமல் போனது என அவர் ஒரு முறை வெளிப்படையாக கூறியிருந்தார். மாநில தலைவர் பதவி போன பிறகு அரசியல் பணிகளுக்கு மத்தியில் குடும்பத்துக்காகவும் தனிப்பட்ட விருப்பங்களுக்காகவும் அண்ணாமலை நேரம் ஒதுக்கி வருகிறார். கோவை தொண்டாமுத்தூர் அருகே மத்தவராயபுரம் கிராமத்தில் பதினோரு ஏக்கர் விவசாய நிலம் வாங்கி அதில் பால் பண்ணை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள அண்ணாமலை கடந்த மாதம் மாடுகளுக்கு தீனி போட்டு பராமரிக்கும் வீடியோவை வெளியிட்டு அரசியல் வட்டாரத்தை அதிர வைத்தார். இப்போது அவரை பற்றிய இன்னொரு வீடியோ வெளியாகி பரபரப்பை பற்ற வைத்திருக்கிறது. கோவாவில் நடைபெறும் அயன்மேன் போட்டியில் அண்ணாமலை பங்கேற்றுள்ளார். கோவாவில் நடக்கும் அயன்மேன் எனப்படும் ட்ரையத்லான் போட்டி உலக பிரசித்தம். கடலில் ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீச்சல், தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிள் பந்தயம், அதன் பிறகு இருபத்தொன்று புள்ளி ஒரு கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயம் என மூன்று பிரிவுகளாக அயன்மேன் போட்டி நடக்கும். கோவாவின் அழகிய கடற்கரை பகுதியில் போட்டி நடக்கும் என்பதால் வெளிநாட்டவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பது வழக்கம். இந்த ஆண்டு அண்ணாமலையும் அயன்மேன் போட்டியில் பங்கெடுத்து தனது தமிழக மக்களை ஆச்சரியத்தில் மூழ்கடித்துள்ளார். கடலில் நீச்சலை முடித்துவிட்டு அண்ணாமலை ஓடி வருவது, பாய்ச்சலுடன் சைக்கிளில் ஏறி ஏறி வேகமாக ஓட்டிச் செல்வது போன்ற வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுகிறது.
மீண்டும் தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, பதிமூன்று மாவட்டங்களில் ஊற்றும் கனமழை. வானிலை மையம் முக்கிய அப்டேட். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. கனமழை தொடரும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த ஒரு வாரத்துக்கு தமிழகம், புதுச்சேரியில் பரவலாக இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும். இன்று திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கும். நாளை தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
நாளை மறுநாள் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இன்று காலையுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக தென்காசி மாவட்டம் சிவகிரி, மதுரை சிட்டம்பட்டி, சிவகங்கையின் திருப்புவனம் பகுதிகளில் தலா நாற்பது மில்லிமீட்டர், மதுரை ஏர்போர்ட், திருமங்கலம், கன்னியாகுமரியின் பூதப்பாண்டி பகுதிகளில் தலா முப்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
பீகார் டு இத்தாலிக்கு யாத்திரை போனாலும் எதுவும் நடக்காது. ஓட்டு திருட்டு புகார், அமித்ஷா தாக்கு. பீகார் சட்டசபைக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இன்று கட்சிகளின் இறுதிக்கட்ட பிரச்சாரம் அனல் பறந்தது. பீகாரின் அர்வால் பகுதியில் நடைபெற்ற பாஜக பிரச்சார கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உரையாற்றினார். அப்போது ஓட்டு திருட்டு நடப்பதாக கூறும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலை தாக்கி பேசினார். ஊடுருவல்காரர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதால் ஓட்டு திருட்டு என்று ராகுல் பேசி வருகிறார். அவர் பீகாரிலிருந்து இத்தாலிக்கு கூட யாத்திரை போகட்டும், ஆனால் மத்திய அரசு அதற்கெல்லாம் அசைந்து கொடுக்காது. ஊடுருவல்காரர்களை இங்கேயே இருக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஓட்டு திருட்டு நடப்பதாக ராகுல் நினைத்தால் அவர் ஏன் தேர்தல் ஆணையத்தில் முறையாக புகார் அளிக்கவில்லை? பிரதமர் மோடியின் தலைமையில் நக்சல்களை நாம் களையெடுக்க முடிந்தது. ஆனால் இண்டி கூட்டணிக்கு மீண்டும் ஒரு சிறிய வாய்ப்பு கொடுத்தால் கூட பீகார் கடந்த காலத்தில் அனுபவித்த இடதுசாரி கிளர்ச்சியின் பிடியில் சிக்கிவிடும் என்று கம்யூனிஸ்ட் கட்சியை அமித்ஷா தாக்கி பேசினார். பீகார் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் முதற்கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு கடந்த ஆறாம் தேதி தேர்தல் நடந்தது. அறுபத்தைந்து சதவீத ஓட்டுகள் பதிவாகின. எஞ்சிய நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு இரண்டாவது மற்றும் கடைசி கட்ட தேர்தல் வரும் பதினோராம் தேதி ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. பீகாரில் இன்றுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்தது.
பாலியல் வழக்கில் சிக்கிய ஆம் ஆத்மி எம்எல்ஏ ஆஸ்திரேலியா தப்பி ஓட்டம். பஞ்சாப் மாநிலம் சனூர் தொகுதி ஆம் ஆத்மி எம்எல்ஏ ஹர்மித் சிங் பதன் மஜ்ரா. ஜிராக்பூரைச் சேர்ந்த ஒரு பெண் ஹர்மித் சிங் மீது பாலியல் புகார் கொடுத்தார். அதன்படி சிவில் லைன்ஸ் போலீசார் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்தனர். ஹரியானாவின் கர்னல் மாவட்டம் தாப்ரி கிராமத்தில் உறவினர் வீட்டில் இருந்த ஹர்மித் சிங்கை கைது செய்ய செப்டம்பர் இரண்டாம் தேதி போலீசார் சென்றனர். அங்கிருந்த அவரது ஆதரவாளர்கள் போலீஸ் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். ஹர்மித் சிங் காரில் ஏறி தப்பினார். இதையடுத்து அவரை பிடிக்க போலீசார் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்தனர். அதனையும் மீறி ஹர்மித் சிங் தற்போது ஆஸ்திரேலியாவுக்கு தப்பி சென்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் முதல் தலைமறைவாக இருந்த ஹர்மித் சிங் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பஞ்சாபி வெப் சேனலுக்கு அளித்த பேட்டியின் மூலம் உண்மை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அந்த பேட்டியில் ஹர்மித் சிங் கூறியதாவது: என் மீதான குற்றச்சாட்டு அரசியல் சதி. டில்லியில் தோற்ற தலைவர்கள் பஞ்சாபை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். அங்கு ஆம் ஆத்மியை அழித்ததைப் போல் இங்கும் செய்ய முயற்சிக்கின்றனர். எனக்கு ஜாமீன் கிடைத்ததும் நாடு திரும்புவேன் என அவர் கூறியுள்ளார்.
நூற்றி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின் ஒலிம்பிக்கில் இடம்பெறும் கிரிக்கெட், இந்திய அணி நேரடி தகுதி. இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடக்கவுள்ள ஒலிம்பிக் தொடரில் நூற்றி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கிரிக்கெட் போட்டிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த தொடருக்கு இந்திய அணி நேரடியாக தகுதி பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு நடந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் முதல் மற்றும் கடைசியாக கிரிக்கெட் போட்டி நடந்தது. அப்போது இங்கிலாந்து அணி தங்கம் வென்றது. கிரிக்கெட் போட்டி நடத்த அதிக நேரம் பிடிக்கும் என்பதால் அதன் பிறகு ஒலிம்பிக்கிலிருந்து கிரிக்கெட் போட்டிகள் நீக்கப்பட்டன. இந்நிலையில் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டை ஒலிம்பிக்கில் சேர்க்க வேண்டும் என ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்தனர். இதனையேற்று அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடக்கும் முப்பத்து நான்காவது ஒலிம்பிக் தொடரில் கிரிக்கெட் போட்டி சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது நூற்றி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் போட்டிகள் நடக்க உள்ளன. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஒலிம்பிக் பிரதான மைதானம் உள்ள இடத்திலிருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தெற்கு கரோலினாவின் பொமோனாவில் கிரிக்கெட் போட்டிகள் நடக்க உள்ளன. டுவெண்டி டுவெண்டி போட்டியாக நடக்கும் இத்தொடரில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தலா ஆறு அணிகள் பங்கேற்க உள்ளன. இதனை ஐசிசி உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஜூலை பனிரெண்டு முதல் இருபத்தொன்பது வரை மொத்தம் இருபத்தெட்டு போட்டிகள் நடக்கின்றன. பெண்கள் அணிக்கான இறுதிப் போட்டி ஜூலை இருபது அன்றும் ஆண்கள் இறுதிப் போட்டி ஜூலை இருபத்தொன்பது அன்றும் நடக்கவுள்ளது. இது தொடர்பாக துபாயில் சர்வதேச ஒலிம்பிக் சங்கம் மற்றும் சர்வதேச கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். இதில் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் அணிகள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் ஒவ்வொரு கண்டத்திலும் தரவரிசை பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும் அணி ஒலிம்பிக் தொடரில் தகுதி பெறும் அணிகளாக அறிவிப்பது என முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஆசியா கண்டத்தில் இந்திய அணியும், ஐரோப்பா கண்டத்தில் இங்கிலாந்து அணியும், ஆப்பிரிக்கா கண்டத்தில் தென்னாப்பிரிக்கா அணியும், ஆஸ்திரேலியா கண்டத்தில் ஆஸ்திரேலியா அணியும் தகுதி பெறுகின்றன. ஐந்தாவது இடத்தில் போட்டியை நடத்தும் நாடு என்ற முறையில் அமெரிக்கா தகுதி பெற வாய்ப்புள்ளது. தகுதி சுற்று போட்டி நடத்தி ஆறாவது அணியை தேர்வு செய்வது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான போட்டியில் பாகிஸ்தான், நியூசிலாந்து, இலங்கை, வங்கதேசம் ஆகிய அணிகள் உள்ளன. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.